இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி திடீர்னு ரவிமோகன் வெளியிட்ட பதிவு இணையத்தில் வைரலாகுது. அது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிறவர் தான் நடிகர் ரவிமோகன். கடைசியாக இவருடைய நடிப்பில் வெளியான திரைப்படம் காதலிக்க நேரமில்லை. இயக்குனர் கிருத்திகா உதயநிதி இயக்குன இந்த படத்தில் ஜெயம் ரவியோட இணைந்து நித்யா மேனன் நடிச்சிருப்பாங்க. இப்போ இவங்க சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் கதாநாயகனாக நடிச்சிட்டு வர பராசக்தி படத்தில் வில்லனா நடிக்கிறாரு. தன்னுடைய சொந்த வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருந்தாலும் ரவிமோகன் அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வெளியிட்ட பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. அதாவது ரவிமோகன் நடித்து பயங்கரமாக ஹிட்டான திரைப்படம் ஜெயம் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியாகி இதோட இருபத்தி இரண்டு வருடமான நிலையில இதை மகிழ்ச்சியாக தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா இவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் ஜெயம் படம் வெளியாகி இருபத்தி ரெண்டு வருடங்கள் ஆகிற நிலையில கடவுளுக்கு நன்றி இந்த மாதிரி Jeyam Ravi தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. இந்த படத்துக்கு அப்புறமா தான் ரவிமோகன் அப்படிங்கிற தனக்கு பார்த்தீங்கன்னா Jeyam Ravi அப்படிங்கிற பெயர் வந்துட்டு அவருக்கு கிடைச்சிது. இப்போது அந்த ஜெயம் அப்படிங்கிற பெயர் எனக்கு வேண்டாம், எல்லாரும் என்ன ரவிமோகன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி போன வருஷத்துலேருந்தே அவர் சொல்லிட்டாரு. ஸோ எனிவே இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருடங்களை நிறைவு பண்ணியிருக்குது. நீங்கள் ஜெயம் மூவி பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.